வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ஆனைகல்மந்து கவர்னர்சோலை பார்சன் வேலி பகுதியில் புலி நடமாட்டம் காரணமாக வாகன ஓட்டிகள் மத்தியில் பரபரப்பு பீதி. நீலகிரி மாவட்டம் ஊட்டியை அடுத்த ஆனைகல்மந்து கவர்னர்சோலை அருகே பார்சன் வேலி பகுதியில் பார்சன் வேலி சாலையில் நேற்று இரவு நேரத்தில் ஒரு புலி கம்பீரமாக சாலையில் நீண்ட தூரம் நடைபோட்டு ஓட்டமும் நடையுமாக சாலையை கடந்து சென்றது. இரவு நேரத்தில் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் திடீரென சாலையின் நடுவே புலி நடந்து செல்வதை பார்த்து சில நிமிடங்கள் வாகனங்களை நிறுத்தினர். இதனால் ஒருபுறம் இயற்கையின் அரிய காட்சியாக பார்த்தவர்கள் பரவசமடைந்தாலும், மறுமுகம் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பீதியை இது ஏற்படுத்தியுள்ளது. இயற்கையின் வரப்பிரசாதமாக விளங்கும் பசுமை நிறைந்த பார்சன்வேலி வனப்பகுதியில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருவதாகவும், குறிப்பாக இரவு நேரங்களில் இந்த சாலையை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் என வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இரவு நேரங்களில் வனப்பகுதிகளை ஒட்டிய சாலைகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் காணப்பட்டால் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் வனவிலங்குகளை எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது என்றும், அவைகளை அச்சுறுத்தும் வகையில் வாகனங்களை இயக்கக்கூடாது என்றும் வனத்துறை எச்சரித்துள்ளது. மேலும், வனவிலங்குகள் தென்பட்டால் வாகனங்களை நிறுத்தி கூட்டமாக கூட்டமாக கூடுவதையும், ஹாரன் அடிப்பதையும், செல்போனில் படம் அல்லது வீடியோ எடுக்க முயல்வதையும் தவிர்க்க வேண்டும் என வன வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது.